எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கலை யதார்த்தத்தை பற்றி தகவல்களை தெரிந்து கொள்ள உறுதியாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நேரம் வீண் போகாது. ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தலைப்பு, தமிழகம் குறித்த அரசியல் தலைப்பிலே உங்களிடம் பேச வந்திருக்கிறேன். எஃகு கோட்டையில் சலசலப்பா, இதுதான் தலைப்பு. ஓரளவுக்கு தமிழக அரசியல் விஷயம் அறிந்தவர்களுக்கு எஃகு கோட்டை எது என்று புரிந்திருக்கும். dravida munnetra kazhagam என்று ஆலமரம் போல கட்சி, அந்த கட்சி எனும் எஃகு கோட்டையிலே வந்து சலசலப்பாக இருக்கிறதா, சலசலப்புகள் இருக்கின்றனவா என்ற ஒரு சுவையான செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். என்ன சலசலப்பு அப்படின்னு கேட்டோம்னாக்க, தமிழக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞர் அணி தலைவர் மற்றும் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக பதவியேற்கப் போகிறார் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு மேலாகவே அந்த செய்தி மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆரம்பத்திலே வந்து இந்த வருடம் 2024 ஜனவரி மாதத்திலே வந்து அவர் பதவியேற்றுக் கொள்வதாக இருந்தது. அதன் பிறகு வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு அவர் பதவியேற்றுக் கொள்ளார் என்று சொன்னார்கள். அப்புறம் வந்து 39 தொகுதிகளிலே பெரிய வெற்ற பிறகு அந்த வெற்றியினுடைய சூட்டோடு சூட்டாக அவர் வந்து துணை முதல்வராக பதவி பிரமாணம் செய்து வைப்பார். குறிப்பாக இரண்டு நோக்கங்கள். ஒரு நோக்கம் வந்து முதலமைச்சருடைய வயது மூப்பு காரணமாக அவருக்கு வந்து பணிச்சுமையை குறைப்பதற்கு வந்து முக்கியமாக துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்றுக் கொள்வார் என்று சொல்லப்பட்டது. இன்னொன்று வந்து 2026 சட்டமன்ற தேர்தல் வரும் வேளையிலே வந்து உறுதியாக முதலமைச்சருடைய வயது மூப்பு இன்னும் அதிகமாவது மட்டுமில்லாமல் அவருடைய உடல்நிலை கருத்தில் கொண்டு முதலமைச்சர் வேட்பாளராகவே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் அவருடைய கூட்டணி சார்பாகவும் உதயநிதி ஸ்டாலின் தான் இருப்பாருங்கிறது தெளிவாக ஒரு கருத்தாக இருந்தது. இப்படி இருந்த சூழலிலே வந்து முதலமைச்சர் நேற்று இரவு அமெரிக்கா பயணமாகிவிட்டார். அதற்கு ஒரு வாரம் முன்பு, அதாவது சரியாக சொன்னால் போன வாரம் சனிக்கிழமை அன்று காலை அனைத்து பத்திரிகை அலுவலகங்கள், பிராட்காஸ்ட் டிவி, தொலைக்காட்சி, செய்தி தொலைக்காட்சி அலுவலகங்களுக்குமே வந்து அரசு சார்பில் அல்லது திமுக கட்சி சார்பிலேயே வந்து ஒரு செய்தி வந்திருந்தது. அது வந்து அன்றைக்கு வந்து தமிழக மந்திரி சபையிலே வந்து பெரிய மாற்றங்கள் இருக்க போகின்றன. அந்த மாற்றங்கள் ஒரு பகுதியாக உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக பதவியேற்றுக் கொள்வார் என்று தெரிவிக்கப்பட்டது. இது வந்து அன்று காலை 10 மணிக்கு நடந்த விஷயம். ஆனால் அன்றைக்கு மதியம் 12 மணி போல் சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே அலுவல் நிமித்தமாக வந்திருந்த முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்து பத்திரிகையாளர்கள் வந்து உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக பதவியேற்கிறாரா, இன்றைக்கு வந்து மந்திரி சபை மாற்றம் இருக்கிறதா அப்படின்னு கேட்டதுக்கு வந்து எனக்கு ஒன்றும் தகவலே இல்லை அப்படின்னு சொல்கிறது வந்து ஒன்று வந்து சிரிப்பலைகளை ஏற்படுத்தினாலும் கூட பெரிய மூத்த பத்திரிகையாளர்களை பொறுத்தவரை வந்து பல கேள்விகளை எழுப்பியது. அதாவது ஒன்று வந்து திராவிட முன்னேற்ற கழக தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமாக செய்தி வராமல் அனைத்து பத்திரிகைகள், அனைத்து செய்தி சேனல்களுக்கு வந்து கட்டாயம் வந்து ஒரே வேளையில், அதாவது ஏதாவது ஒரு சேனல்னு சொன்னாக்க ஒரு தவறான செய்தின்னு சொல்லலாம், இல்லை ஒரு நியூஸ் லீக்னு சொல்லலாம். ஆனால் அன்று சொல்லி வைத்தார் போல் 10 மணி போல் அனைத்து சேனல்களுமே வந்து உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக பதவியேற்பார் என்று செய்தி வந்து அதன் பிறகு என்ன நடந்து அந்த செய்தியை கிட்டத்தட்ட பின்வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு dravida munnetra kazhagam சென்றது? முதல்வரே கூட அதை வந்து சிரித்து சமாளிக்க வேண்டிய ஒரு நிலை ஏன் வந்தது அப்படின்னு கேட்பதற்கு பல சுவையான தகவல்கள் வெளிவந்தன. அதில் மிக மிக முக்கியமான தகவல், திராவிட முன்னேற்ற கழகத்திலே மூத்த உறுப்பினர்கள் என்று சொன்னால் கலைஞர் Karunanidhi காலத்திலிருந்தே dravida munnetra kazhagam, இன்னும் சொல்லப்போனால் பேரறிஞர் அண்ணாவுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தை கலைஞர் Karunanidhi வழிநடத்தும் காலம் தொட்டே அவருடன் பயணித்து வந்த மூத்த அமைச்சர்கள் இப்பொழுது அமைச்சராக இருப்பவர்கள். இது வந்து யாருன்னு சொல்ல தெரிவதில்லை. Duraimurugan போன்றோர், KN Nehru போன்றோர், இது போல் ஒரு 6-7 பேர் வந்து முணுமுணுப்புக்கள் ஏற்பட்டதாக தகவல்கள் வருகின்றன. என்ன முணுமுணுப்புன்னு கேட்டோம்னாக்கா, இன்னுமே வந்து DMKயோட ஹையரார்க்கியில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து இளைஞரணி தலைவருங்கிறது பல படிகளுக்கு கீழே தான். பொருளாளர், பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர், இது போன்ற பதவிகள்லாம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து இளைஞரணி தலைவருக்கு மேலே வருகிறது, தலைவருக்கு கீழே வருகிறது. dravida munnetra kazhagaத்தில் மு.க. ஸ்டாலினுக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் இடையே வந்து கிட்டத்தட்ட 7 மிக மிக மூத்த அமைச்சர்கள், நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி காலங்காலமாக Karunanidhi காலத்திலிருந்தே வந்து அமைச்சராக இருந்து பழுத்த அனுபவம் பெற்றவர்கள் இப்போது அமைச்சராக இருக்கிறார்கள். இவர்கள் வந்து ஒருவேளை வந்து உதயநிதி துணை முதல்வராக அறிவிக்கப்பட்டால் இப்போதைக்கு இந்த 7 பேர் கட்சியிலே வந்து நாங்கள் மூத்தவர்களாக இருந்தாலும் கூட ஆட்சியிலே வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு நாங்கள் வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு கீழே பணிபுரிய வேண்டுமா அப்படிங்கிற ஒரு முணுமுணுப்புகள் பெரிய அளவில் ஏற்பட்டதாக தான் தகவல்கள் வருகின்றன. இந்த முணுமுணுப்புகளின் பின்னணியிலே தான் கிட்டத்தட்ட திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் மூத்தவர்களே, இன்னும் சொல்லப்போனால் கட்சி தலைமை மற்றும் முதல் குடும்பத்தினரே கூட ரஜினிகாந்தின் உதவியை நாடியதாக ஒரு சில வதந்திகள் இருக்கின்றன. அந்த அடிப்படையிலே தான் அமைச்சர் ஈவா வேலுடைய அந்த புத்தக வெளியீட்டு விழாவிலே வந்து ரஜினிகாந்த் பேசிய பொழுது அவரும் கூட ஒரு மாதிரி எல்லாருக்கும் சிரிப்பலைகளை ஏற்படுத்தும் வண்ணம் பேசிட்டு, இந்த பழைய ஸ்டூடெண்ட்ஸ்னால தான் பிரச்சனையே, புது ஸ்டூடெண்ட்ஸ்னால பிரச்சனை கிடையாது. இங்கே வந்து புது ஸ்டூடெண்ட்ஸுங்கிறது இளைஞர் அணியினர் அல்லது உதயநிதி ஸ்டாலினோட பியர்ஸ், அவருடைய மட்டத்திலே அவருடைய நண்பர்களாக அவருடைய குழுவினராக இருப்பவர்கள் அப்படிங்கிற ஒரு செட் எடுத்துக்கலாம். மூத்தவர்களாக நம்ம இந்த சொன்ன 7 பேர். ஸோ இதில் வந்து குறிப்பாக அங்கு வரிசையிலே முதல் வரிசையில் அமர்ந்திருந்த Duraimurugan ஐ பார்த்து ரஜினிகாந்த் வந்து அதுலேயும் கூட இந்த மூத்த மாணவர்களில் வந்து Duraimurugan போன்றவரெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆபத்தானவர்கள்ங்கிற ரீதியில் வந்து முதலமைச்சரை பார்த்து சிரித்து பேசியது. அந்த நிமிடத்திலே வந்து Duraimurugan வந்து அதை சிரித்து கொண்டு ஏற்றுக்கொண்டு போனாலும் கூட அடுத்த நாள் வந்து Duraimurugan மிக மிக காட்டமான விமர்சனத்தை எடுத்து வைத்தார் நடிகர் ரஜினிகாந்த் மீது. 70 வயதிற்கு மேலாகி பல்போன காலத்திலே வந்து நடிகர்கள் நடித்து கொண்டிருக்கும் பொழுது அமைச்சர்களாகவோ இல்லை மூத்த மந்திரி சபையினராகவோ இருப்பதில் என்ன தவறு இல்லை அப்படிங்கிற மாதிரி கேட்பதற்கு திமுகவிலே இது பலருக்கு பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியதாக தகவல்கள் சொல்கின்றன. ஒன்று வந்து திமுகவிலே பலரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் வந்து ரஜினிகாந்த் வந்து அந்த விழாவிலே பேசியது அவர் சொந்தமாக பேசவில்லை, உறுதியாக வந்து தலைமை கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க ஒரு மாதிரி ஒரு கதை சொல்லுவதை போல இதை சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்பவர்கள் பலரும் இருக்கிறார்கள். அப்படி இருந்துமே கூட அதற்கான ஒரு அறிகுறிகள் ஒரு மூத்த அரசியல்வாதியான Duraimurugan உக்கு உறுதியாக தெரிந்திருக்கும். அப்படி இருந்தும் கூட அது நடந்த 24 மணி நேரத்திலேயே பத்திரிகையாளர்கள் கேட்டால் வந்து நோ கமெண்ட்ஸ்னு சொல்லியிருக்கலாம், அதை பற்றி நான் ஒன்றும் பேச விரும்பவில்லை என்று சொல்லியிருக்கலாம், இல்லை ரஜினிகாந்த் என்னுடைய நண்பர் என்று சொல்லியிருக்கலாம், இல்லை வந்து அதை பற்றி எதுவும் பேச விருப்பமில்லை என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் பேசாமல் ரஜினிகாந்தை வந்து தனிப்பட்ட முறையிலே பெரிய அளவிலே தாக்கி பேசியது என்பது கட்சி தலைமை உட்பட பல மூத்தவர்களை வந்து அதிர்ச்சியில் ஏற்படுத்திய தகவல் வருகின்றன. ஒரு சில தகவல்கள் பத்திரிகையாளர் சொல்கிறது என்னன்னாக்கா வந்து ஈவாவேலு போன்றவரெல்லாம் வந்து அன்றைக்கு Duraimurugan ஐ தொடர்பு கொண்டு தங்களுடைய அதிருப்தியை வெளியிட்டதாகவும் இப்படி காட்டமாக பேசியிருக்கக்கூடாது, குறிப்பாக உட்கட்சி விவகாரத்திலிருந்து உதவ வந்த ரஜினிகாந்தை பற்றி இப்படி தாக்கி பேசியது. அது மட்டுமல்ல, வரலாற்று ரீதியாக பார்த்தால் கூட ரஜினிகாந்த் வந்து எப்பொழுதுமே திமுக ஆதரவு நிலை எடுத்திருக்கிறார் தான் அப்பட்டமான உண்மை. குறிப்பாக 2016 காலகட்டத்தில் வந்து அன்றைக்கு GK Moopanar சொல்லி திமுகவை கிட்டத்தட்ட ஆதரித்து பேசியதனால் தான் அப்பொழுது திமுக ஆட்சிக்கு வந்தது என்று சொல்பவர்களாக இருக்கிறார்கள். அப்படி ட்ரெடிஷ்னலாக காலங்காலமாக திமுகவை ஆதரவு நிலை அல்லது மறைமுக ஆதரவு நிலை எடுத்தவரை பற்றி இப்படி தாக்கி பேசியது மிக மிக தவறு என்று எல்லோரும் சொன்னதாகவும், அதற்கு Duraimurugan வந்து என்னுடைய சீனியாரிட்டி முக்கியம், நான் வந்து திமுக கலைஞர் Karunanidhi க்கே கலைஞர் Karunanidhi கருத்து சொன்னாலே வந்து எதிர்கருத்து ஓப்பனாக நான் பேசக்கூடியவன், அதனால் இதை அப்படி எடுத்துக்கொள்ளுங்கள், இதில் தனிப்பட்ட விவகாரம் எதுவும் கிடையாது என்று சொல்லி சமாளித்ததாக தகவல் வருகின்றன. ஆனால் உண்மையிலே வந்து பின்னணியிலே வந்து நாம் ஏற்கனவே சொன்னது போல இந்த Udhayanidhi Stalin துணை முதல்வராக உடனடியாக பதவி ஏற்பதற்கு இந்த முணுமுணுப்பு இந்த மூத்த அமைச்சர்களிடம் மற்றும் கட்சி மூத்தவரிடம் இருக்கத்தான் செய்கிறது என்று தகவல்கள். அந்த அடிப்படையிலே தான் அவசர கதியாக எந்த விதமான முடிவும் எடுக்க வேண்டாம், குறிப்பாக அமெரிக்கா சென்று வந்த பிறகு ஒரு மாதத்திற்கு பிறகு அல்லது 2 மாதத்துக்கு பிறகு இந்த விஷயத்தை மீண்டும் அணுகலாம் என்று முதல்வர் dravida munnetra kazhagam தலைவர் M K Stalin மற்றும் குடும்பத்தினர் சார்பில் முடிக்கப்பட்டதாக சொல்கிறார்கள். ஆனால் திமுகவை பொறுத்தவரை நம்ம ஆரம்பத்திலே சொன்னதான், திமுக வந்து இன்றைக்கும் கூட தேசிய அளவிலே, மாநில அளவில் மட்டும் கிடையாது, தேசிய அளவிலே வந்து திமுக வந்து ஒரு வலிமை மிகு ஒரு கட்சி அப்படிங்கிறத விட கட்சி கட்டுப்பாடுகள் மிக மிக ஆழமாக அழுத்தமாக எல்லோராலும் பின்பற்றப்படும் கட்சி அப்படிங்கிறது எல்லோரும் அறிந்தது தான். இன்னும் சொல்ல போனால் வந்து முரசொலி மாறன் அவர்கள் உயிரோடு இருந்த காலத்திலே, கலைஞர் Karunanidhi அவர்கள் உயிரோடு இருந்த காலத்திலே வந்து கோயம்புத்தூரில் ஒரு ஹிந்தி எதிர்ப்பு மாநாடு, ஒரு பிரம்மாண்ட மாநாடு நடந்து முடிந்து அந்த மாநாட்டிலே வந்து வைகோ ஒரு பெரிய பேருரை ஆற்றினார். அந்த பேருரைக்கு பிறகு வைகோவுக்கு வந்து கிட்டத்தட்ட மக்களுடைய ஆதரவு அல்லது கட்சியினுடைய ஆதரவு அதிகமாகி வருவதை காரணமாக காட்டி அன்று இரவே இல்லை அடுத்த நாள் அதிகாலையே வந்து வைகோவை வந்து கட்சியிலிருந்து நீக்கினார்கள். இதுதான் வரலாறு. அதற்கு வந்து பல மாவட்ட செயலாளர் மறைமுகமாக ஆதரவு தெரிவித்தாலும் கூட ஒருவர் கூட வைகோவின் பின்னால் வைகோவுக்கு பின்னாடி சென்று கட்சியை வலுவிழக்க செய்யவில்லை. மதிமுகங்கிறது இன்னொரு அரசியல் கட்சியாக இருந்ததே தவிர எந்த நேரத்திலும் திமுகவுக்கு ஒரு போட்டியாக வரவில்லை என்பது மட்டுமல்ல, திமுகவிலே கட்சி கட்டுப்பாடு எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத வந்து எடுத்துக்காட்டுவதாக இது போன்ற வரலாற்று சம்பவங்கள் இருப்பதாக பலரும் சொல்லுகிறார்கள். அதனால்தான் மீண்டும் மீண்டும் கலைஞர் Karunanidhi அவர்களை கூட பலமுறை முரசொலியிலே கடிதம் எழுதிய போது திமுக எனும் எஃகு கோட்டை, திமுக எனும் எஃகு கோட்டை என்று பெருமையாக சொல்வார். அந்த எஃகு கோட்டையிலே வந்து இப்பொழுது உதயநிதி ஸ்டாலினுடைய பதவி ஏற்பு அல்லது பதவி உயர்வை சொல்லி குழப்பங்கள் அல்லது முணுமுணுப்புகள் வருகின்றனவா என்று பலரும் ஆச்சரியமாக பார்க்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் நீண்ட காலமாக உதயநிதி ஸ்டாலின் வந்து துணை முதல்வர் ஆக வேண்டும், குறிப்பாக தன்னுடைய பணிச்சுமையை குறைக்க வேண்டும், ஆட்சியிலே இன்னும் அனுபவம் அதிகமாக பெற்றுக்கொண்டால்தான் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு முக்கியமான பதவிகளை அலங்கரிப்பதற்கு உதயநிதி ஸ்டாலின் தயாராக இருப்பார் என்று மிகவும் ஆசைப்பட்டிருந்த முதலமைச்சர் தன்னுடைய முடிவை தள்ளி வைப்பதற்கு இந்த முணுமுணுப்புகள் காரணமாக இருந்துவிட்டன என்று கட்சியினர் பலரும் கிட்டத்தட்ட ஒரு மாதிரி சோகமாக அல்லது வருத்தத்தோடு சொல்கிறார்கள் அப்படிங்கிறது தான் யதார்த்த உண்மை. இனி இந்த விஷயத்தை எப்படி திமுக அணுகப் போகிறது அப்படிங்கிறது முக்கியமாக பார்த்தாலும் கூட இப்போதைக்கு வந்து அந்த பெர்செப்ஷன், அதாவது திமுக என்ற ஆலமரம், திமுக என்பது ஒரு எஃகு கோட்டை, யாரும் இதை அசைத்து பார்க்க முடியாது, முணுமுணுப்புகள் கூட வராது அப்படிங்கிற ஒரு இமேஜுக்கு வந்து அந்த பெரிய ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதுல சந்தேகம் கிடையாது. இப்போதைக்கு தமிழ்நாட்டில் வந்து தமிழ் சேனல்கள் மற்றும் தமிழ் செய்தித்தாள்கள், பத்திரிகைகள் இவையெல்லாம் வந்து பெருமளவு திமுக ஆதரவு நிலை எடுப்பதாலும் அதிமுக எதிர்ப்பு நிலை எடுப்பதாலும் வந்து இது ஒரு பெரிய விஷயமாக ஊதி பெரிதாக்கப்படவில்லையே தவிர உண்மையிலேயே வந்து வெளியிலே பொது வெளியிலே வந்து திமுகக்குள் இப்படி சலசலப்பு இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியினுடைய அந்த பொது கண்ணோட்டத்திற்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு அப்படிங்கிறது எந்த சந்தேகமும் இல்லை என்பது நான் மட்டுமல்ல பல மூத்த பத்திரிகையாளர்கள், திமுக ஆதரவு பத்திரிகையாளர்கள் கூட சொல்லுகிறார்கள். இது வந்து நாம் முக்கியமாக பார்க்க வேண்டும். ஆக திமுக தலைமை இதை எப்படி சமாளிக்கும் என்று சொன்னால், இனி வந்து முதலமைச்சர் அமெரிக்கா பயணத்திற்கு பிறகு திரும்பி வந்த பிறகு பொறுமையாக இதை பற்றி பேசி முடிவெடுப்பார்கள். அந்த மூத்த அமைச்சரிடம் வந்து கட்சியினுடைய எதிர்காலத்தினுடைய முக்கியத்துவம், கட்சி தலைமை ஒன்றுபட்டு இருக்க வேண்டும், கட்சி ஒன்றுபட்டு இருப்பதற்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் விரைவிலேயே தலைமையை ஏற்றுக்கொள்வதுதான் நல்லது அப்படிங்கிற அடிப்படையில் வந்து பேச்சுவார்த்தைகள் நடத்தி அவர்களுடைய நேரடி ஒப்புதல் மற்றும் பப்ளிக் அக்னாலஜ்மெண்ட், அதாவது இளைய அமைச்சர்கள்லாம் வந்து குறிப்பாக வந்து உதயநிதி ஸ்டாலின் நெருக்கமானவர்கள் பல சந்தர்ப்பங்களிலே வந்து சட்டசபையிலும் சரி சட்டசபைக்கு வெளியிலுமே சரி உதயநிதி ஸ்டாலினுக்கு எந்த பெரிய பொறுப்பு கொடுத்தாலும் அதற்கு அவருக்கு தகும் என்று பேசியிருக்கிறார்கள். அந்த ரீதியிலே இந்த மூத்தவர்கள் கருத்து சொல்லவில்லை என்று சொன்னாலும் கூட எந்த விதமான எதிர்ப்பு முன்முணுப்புகள் சொல்லாமல் இருந்தால்தான் உதயநிதி ஸ்டாலினுடைய பதவி உயர்வு விரைவிலே நடக்கும் என்று தெரிகிறது. ஆனால் அது மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாக திமுகவுடைய வரலாற்றிலே கருதப்படுகிறது. உதயநிதி ஸ்டாலின் வந்து 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்போ அல்லது சட்டமன்ற தேர்தல் அறிவிப்புக்கு பின்போ அவர் வந்து துணை முதல்வராகவோ முதல்வராகவோ அறிவிக்கப்பட்டால்தான் கட்சியினுடைய எதிர்காலத்திற்கு அது நல்லதாக இருக்கும், கட்சி கட்டுக்கோப்புடன் இருப்பதற்கு நல்லதாக இருக்கும். அதே போல் மக்களுடைய கண்ணோட்டத்திலேயுமே வந்து கட்சி கட்டுக்கோப்பாக இருக்கிறது அப்படிங்கிற அந்த பெர்செப்ஷன் வந்து உறுதிப்படுத்துவதற்கு அந்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற எல்லாரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். எப்படி இதையெல்லாம் திமுக தலைமை சமாளிக்கப் போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். உறுதியாக சமாளிப்பார்கள். ஏனென்றால் இது வந்து it's a question of survival of the party, future of the party. இன்றைக்கு வந்து 2026 சட்டமன்ற தேர்தலை வந்து உறுதியாக திமுக வெற்றி பெற்றுவிடும். எதிர்கட்சிகள் வந்து பெரிய அளவில் வலுவோடு இல்லை, அதிமுக வந்து வலுவிழந்து இருக்கிறதுங்கிறது மட்டுமல்ல, அதிமுக வந்து கிட்டத்தட்ட திக்கு தெரியாத காட்டில் விட்ட மாதிரி வந்து என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்து கொண்டிருக்கிறது. இன்னொரு புறம் வந்து பாஜக கூட்டணிக்கு வந்து ஆட்சியை பிடிக்கும் அளவிற்கான எந்த வலுவும் கிடையாது. இதனால் வந்து இந்த 2026 வெற்றி திமுகவுக்கு எளிது அப்படிங்கிற அடிப்படையில் அது ஒரு பெரிய ஒரு ஆறுதலை தவிர இந்த தலைமை விஷயத்தில் வந்து சிக்கல்கள் ஏற்படுத்தால் 2026 தேர்தலுக்கு பிறகு வரவிருக்கும் மாதங்கள் ஆண்டுகள் வந்து கட்சிக்கு பெரிய சவாலாக மாறக்கூடும் என்பதை கட்சி தலைமை உணர்ந்திருக்கிறது. இதை மனதில் வைத்துக் கொண்டுதான் கட்சி வந்து செயல்படும் அப்படிங்கிறதான் யதார்த்த உண்மை. எப்படி விஷயங்கள் நடக்கப் போகின்றது என்பது பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் ஏற்கனவே நம்ம இந்த காணொலியுடைய ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி வந்து எஃகு கோட்டையில் சலசலப்பு அப்படிங்கிற எந்த விதமான சந்தேகம் இல்லைங்கிறது பட்டவர்த்தனமாக தெரிந்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தம். திமுக பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? குறிப்பாக திமுக என்ற எஃகு கோட்டை அப்படிங்கிறத பற்றி உங்கள் கருத்துக்கள் என்ன? உதயநிதி ஸ்டாலின் வந்து பதவியேற்று இருக்க வேண்டுமா அல்லது தள்ளி போட்டது சரியா அப்படிங்கிறத பற்றி உங்களுடைய கருத்துக்களை எடுத்து சொல்லுங்கள். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. வேறொரு சுவையான தகவலோடு நான் விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி. உங்களுடைய பேசுதலை மற்றற்ற மகிழ்ச்சி. மிக்க நன்றி.